Welcome to Knowledge Warriors. தினமும் 10 வினா அப்படிங்கிற பகுதியில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு குடிமையியலில் மாநில அரசு அரசியலமைப்பிலிருந்து கொஸ்டின் கேட்பாங்க மாநில அரசுங்கிற டாப்பிக்கில். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள். வாங்க கொஸ்டின்குள்ளே போகலாம். மாநில நிர்வாகத்தின் அரசியலமைப்பு தலைவர் டேஸ் ஆவார், ஆளுநர் ஆவார். மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறும் சட்டப்பிரிவு 154. ஆளுநர் பதவிக்கு தேவையான தகுதிகளை கூறும் சட்டப்பிரிவு 157 மற்றும் 158. ஆளுநர் மாநில சட்டமன்றம் நடைபெறாத பொழுது எந்த சட்டப்பிரிவின்படி அவசர சட்டத்தை பிறப்பிக்கலாம்? சட்டப்பிரிவு 211 13. இதே இது பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அவர் 123. ஓகேங்களா? சட்டப்பிரிவு 123 படி பாராளுமன்றம் கூடாத போது அவசர சட்டத்தை பிறப்பிக்கலாம். இது எப்படி ஈஸியாக அவங்க வச்சுக்கலாம்னா 1 2 3 அப்படின்னு சொன்னோன்னே என்ன செய்வோம், நம்ம வேகமாக ஓடுவோம், அவசரமாக ஓடுவோம். அப்போ அவசர சட்டம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே இந்த ஒன்றை தூக்கி இந்த 1 2 3 இருக்குல்ல, இந்த 1 2 3ல் இந்த ஒன்றை தூக்கி நடுவில் கொண்டு வாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஆளுநருக்கு, அதாவது 2 1 3. ஓகேங்களா? ஈஸியாக இப்போ ஞாபகம் இருக்கும் ரெண்டுக்கும். முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் பொழுது உதவி செய்யவும் ஆலோசனை வழங்கவும் வேண்டும் என்று கூறும் சட்டப்பிரிவு 163ல் 1. தமிழக சட்டமன்றம் மொத்தம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளதுன்னா 235. மொத்தம்னு கேட்டால் 235 போடுங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்னு கேட்டால் 234. ஓகேங்களா? மொத்தம்னு கேட்டால் 235, மக்களால் 234 பேர். அந்த ஒருத்தர் யாருன்னா ஆங்கிலோ இந்தியன். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். ஸோ மொத்தம் 235, 234 பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஒருத்தவங்க வந்து ஆங்கிலோ இந்தியன். அதை ஆங்கிலோ இந்தியன் நியமிக்கிறது யாருன்னா ஆளுநர். நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் சட்ட மேலவை, அதாவது விதான் பரிஷத் உள்ளது? 6 மாநிலங்கள். விதான் பரிஷத்னா என்னன்னு கூட கேட்கலாம். சட்ட மேலவை. சட்ட மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். ஒருவர் சட்ட மேலவை உறுப்பினர் ஆவதற்கு எத்தனை வயது நிரம்பி இருத்தல் வேண்டும்? 30 வயது. தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கம் செய்யப்பட்ட ஆண்டு 1986. எம்ஜிஆர் அப்போ முதலமைச்சராக இருக்கிறப்ப நீக்கினாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். Thank you.